வணக்கம் நேயர்களே, ஜோதிட தரிசன நேயர்களுக்கு விகி நாராயணனுடைய அன்பான கனிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்மளுடைய ஸ்டுடியோவுக்கு பார்த்தீங்கன்னா ஜெர்ரி அவர்கள். கேளுங்க, உங்களுடைய கேள்வி என்ன?
சார், ஜாதகமெல்லாம் பார்த்து தான் திருமணம் பண்ணுறாங்க. ஆனாலும் விவாகரத்தோட எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. குடும்ப நல நீதிமன்றங்களில் வந்து வரிசை வந்து பெருசாகிட்டே போகிற மாதிரியான ஒரு இதெல்லாம் நடக்குது. அதெல்லாம் எதனால் அப்படி நடக்குது? காதல் திருமணம் பண்ணுறவங்க ஜாதகம் பார்க்கணுமா, பார்க்கக்கூடாதா?
அதாவது இப்ப திருமண பொருத்தம் அப்படிங்கிற ஒரு நிலை வந்து இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, திருமண பொருத்தத்துல ஒரு விஷயம் ஜாதகம் பார்க்கணும்னு ஒருத்தவங்க முடிவு செஞ்சுட்டாங்கன்னா கண்டிப்பாக நூறு சதவிகிதம் ஒரு ஜோதிடருக்கு ஒரு மூன்று நான்கு ஜோதிடரை நீங்க வந்து வாழ்க்கை பிரச்சனை, காலம் முழுசும் உட்கார்ந்து ஒருத்தரோட வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை பிரச்சனை, அதுக்கு நீங்க செலவழிக்கிறதுக்கு யோசிக்கிறீங்க. மெயின் பாயிண்டே அதுதான். எங்கடா கம்மியா ஜோசியர்கிட்ட இருக்கும், ஒரு நூறு ரூபா ஐம்பது ரூபாய்க்குள்ள பொருத்தம் பார்த்து கொடுத்துட்டாங்கன்னா நம்ம வேலையை முடிச்சிடலாமே. கல்யாணம் பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் செலவு பண்ணி பண்ணுவாங்க. ஆனா அந்த பொருத்தம் பார்க்கறதுக்கு ஜோசியருக்கு காசு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ரொம்ப வலிக்கும். அது ஏனே தெரியல. எல்லாத்துக்கும் செலவு பண்ணுவாங்க. ஒரு தேட்டர்ல போய் ஒரு பாப்கார்ன் டப்பா அவ்வளவுதான், நானூறுரூவா ஐநூறுரூவா ஒரு பாப்கார்ன் டப்பா. ஆனா ஜோசியருக்கு கொடுக்கறதுக்குன்னா மக்களுக்கு ரொம்ப வலிக்குது. அது ஏனே தெரியல. ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு திருமண விஷயங்களுக்கு ஒரு ஜோதிடருக்கு மூன்று ஜோதிடரை நீங்க பார்த்து திருமணம் முடிவு செய்ய வேண்டாம். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஜோதிடர் சரியா இருக்குன்னு சொல்லிட்டாருன்னா இன்னும் ரெண்டு ஜோசியரை பார்த்து அதை முடிவு செஞ்சு அந்த பையனை நல்லா தீர விசாரிச்சு செய்யுங்க. டேட் ஆஃப் பர்த் கூட தப்பா கொடுத்துருக்கலாம். அதனால ஓரளவுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்து செய்யுங்க. அது மட்டும் இல்லாம இன்றைய காலகட்டங்கள்ல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஒரிஜினல் கலியுகம், பண யுகம். பணம் யார்கிட்ட இருக்குதோ, வசதி யார்கிட்ட இருக்குதோ, அது பெற்றவர்களுடைய கண்களை மறைக்கிறது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பணம் இருந்துட்டா போதும், வசதி இருந்துட்டா போதும், பிரச்சனைகள் வராது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஈரோடு பக்கத்துல ஒரு பெரிய ஃபேமிலியில ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஒரு பெரிய பணக்கார குடும்பம், பேப்பர்லலாம் வந்திருக்குது, நிறைய இடங்கள்ல அது போய் நியூஸும் வந்திருக்குது. ஒரு பணக்கார குடும்பம். அந்த பணக்கார குடும்பத்துல இரண்டு பசங்க, ரெண்டு பேருமே ஆம்பளை பசங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா மூத்தவருக்கு திருமணம் நடக்குது. திருமணம் முடிந்த பிறகு அவருக்கு ஆண்மை குறைபாடு இருப்பது தெரிய வருகிறது. ஆஹ் தெரிஞ்ச வந் பிறகு எப்படியாவது குழந்தை பத்திக்கணும், குடும்ப கௌரவம் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக பெத்தவங்களே தம்பிக்காரரோட குடும்பம் நடத்துறதுக்காக சம்மதிக்கிறாங்க.
அப்ப இந்த பெண்ணு சம்மதிச்சு இப்ப தம்பிக்காரரோட ஒரு குழந்தையும் உண்டாகி குழந்தையும் பிறந்துருது. அதன் பிறகு ரெண்டாவது கல்யாணம் முடியாம இருக்காரு இல்லையா ஊர்கண்ணுக்கு, அவருக்கு திருமணம் ஏற்பாடு செய்யறாங்க. அது பெரிய அளவுல கம்ப்ளைண்ட் ஆகி மறுபடியும் அந்த ரெண்டாவது உள்ளவர் அந்த பெண் திருமணம் செய்து இன்றளவும் குடும்பம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு சம்பவங்கள், ஒரு விசித்திரமான சம்பவங்கள்லாம் நடந்திருக்குது உலகத்துல. அப்போ இந்த திருமண பொருத்தம் எந்த இடங்கள்ல நம்ம முக்கியமா கருதப்படுகிறதுன்னு பாத்தீங்கன்னா, நூறு சதவிகிதம் ஜாதகம் பார்க்கக்கூடியவர்கள் பார்த்தார்கள் என்றால் நிச்சயமாக ஒரு மனிதனுக்கு இரண்டு தார திருமணம் உண்டா, ஒரு தாரத்தோடு நிற்குமா, அல்லது அந்த திருமணம் செய்தால் இந்த பெண்ணுக்கும் அவருக்கும் ஒத்து போகுமா? அதாவது திருமண குறிப்புல மட்டும் நான் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன லிஸ்ட் வச்சிருக்கிறேங்க. திருமண பொருத்தத்தில் பெயர் பொருத்தம் பார்த்து திருமணம் ப பொருத்தம் பார்க்கறது நூறு சதவீதம் வேஸ்ட். வெறுமனையே நீங்க பெயர் பொருத்தத்தை வச்சு திருமண பொருத்தம் பார்க்குறீங்க. உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் மிருக சிரீஷம் நட்சத்திரம் ரிஷப ராசிக்கும் வரும், மிதுன ராசிக்கும் வரும். அதே மாதிரி ஒவ்வொரு ராசி மண்டலத்திலையும் உடைப்பட்ட நட்சத்திரங்கள் இரண்டு ராசியை தொடர்பு கொள்ளும். அப்ப நீங்க மிதுன ராசியை எடுத்துப்பீங்களா, ரிஷப ராசி எடுத்துப்பீங்களா, எந்த ராசியை வச்சு பொருத்தம் பார்ப்பீங்க? ஒருவேளை மாப்பிள்ளைக்கும் பெண்ணுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களாக இருந்தால் இரண்டு இரண்டு ராசி வருமே, எந்த ராசியை வச்சு பொருத்துவீங்க? அப்ப இந்த பெயர் பொருத்தம் எவ்வளவு பெரிய ஃபேக்குங்கிறது தெரியுதா உங்களுக்கு? பெயர் பொருத்தம் பெயரளவில் தான் பார்க்க வேண்டும். அதாவது நாம் பார்க்கக்கூடிய பெயர் பொருத்தம் எப்படின்னு கேளுங்க. பெயர் பொருத்தம், பிறந்த சொந்த ஊரு, சில சில ஊர்களுக்கும் சில ஊர்களுக்கும் செட் ஆகாது. உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் நம்ம தமிழ்நாடு டிஸ்ட்ரிக்டை பொறுத்த மட்டும் நாகர்கோவில், திருநெல்வேலி இரண்டு ஊர்களுக்கும் அறுபது கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ். ஆனால் திருநெல்வேலியில் உள்ள மனநிலையில் உள்ள மக்களுக்கும் நாகர்கோயில் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல மனநிலையில் உள்ள மக்களுக்கும் பொருந்தாது. நீங்க என்னதான் பொருத்தம் பார்த்து திருமணம் செய்து வைத்தாலும் அந்த ஊருக்கும் அந்த ஊருக்கும் ஏதாவது ஒன்று ரெண்டு தான் தப்பிக்கும். தொண்ணூத்தி எட்டு சதவிகிதம் பிரச்சனையில தான் போய் நிற்கும். அப்போ இதுல ஊரையும் நம்ம சம்பந்தப்படுத்த வேண்டியிருக்குது. என்னையா ஊருக்கெல்லாமா ஜாதகம் பார்ப்பாங்க? பிறந்த ஊருக்கு எதுக்கு கேட்கறாங்க? உங்களுடைய சொந்த ஊர் எந்த ஊருன்னு ஏன் கேட்கறாங்க?
ஆமா, ஜாதகம் கணிக்கும் போது பிறந்த ஊரு டைம் எல்லாம் கேட்குறாங்க.
அந்த கேட்கறாங்க இல்லையா? அந்த ஊரினுடைய வாடை அந்த மனிதனுக்கு இருக்கும். நீ எங்க டெல்லி எந்த நாட்டுக்கு போ, சிங்கப்பூர், மலேசியா எங்க போனாலுமே அந்த பிறந்த ஊரினுடைய அந்த அடிப்படை விஷயங்கள் ஒரு மனிதனிடம் பிரதிபலிக்கும். அதனால அந்த பிறந்த ஊர் முக்கியம். நான் பார்க்கக்கூடிய பொருத்தங்கள் எல்லாம் உங்களுக்கு சொல்றேன். பெயரு, ஊரு, கிழமை. இப்ப கிழமைன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை ஒரு மனிதன் வந்து செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்கான்னா வளர்பிறை செவ்வாய்க்கிழமையில் பிறந்தால் அந்த கிழமைக்கு அதிபதியாக வரக்கூடியவர் குரு பகவான்.
அதே இது தேய்பிரையில பிறந்தா கிழமைக்கு அதிபதியாக வரக்கூடியவர் புதன் பகவான். இப்படி கிழமைக்கு அதிபதியும் இருக்குது. அதனால பெயரு, ஊரு, கிழமை, லக்கணம், ராசி, நட்சத்திரம், திதி, ஆண் பிறந்த தினம், பெண் பிறந்த தினம், யோனி, கணம், பட்சி, யோகம், கரணம், முடக்கு ராசிகள், முடக்கு நட்சத்திரங்கள், யோகி, அவயோகி, பிறப்பு எதிரிடை நட்சத்திரம், திசை எதிரிடை நட்சத்திரம், இது எல்லாம் பார்த்து ஒரு பெண்ணுக்கு லக்கணத்திற்கும் ஆணினுடைய லக்கணத்திற்கும் ஒத்து வரணும், ஆணினுடைய லக்கணத்திற்கும் பெண்ணினுடைய ஏழாம் இடத்துக்கும் ஒத்து வரணும், ஆணினுடைய லக்கணத்திற்கும் பெண்ணினுடைய பத்தாம் இடத்துக்கும் ஒத்து வரணும். இது அப்படியே ரிவர்ஸ்ல பெண்ணுக்கு இதையும் பார்த்துட்டு அப்புறம் தினம், கணம், மகேந்திரம், ஸ்திரீ தீர்க்கம், யோனி, ராசி, ராசி அதிபதி, வசியம், ரஜ்ஜி, வேதை, இதுதான் திருமண பொருத்தம்.
சார் இத்தனை லிஸ்ட்டு சொல்கிறீங்களே சார், இதில் எத்தனை மேக்சிமம் பொருந்துனா ஓகே ஆகும், இல்லை மினிமம்னு ஏதாவது கணக்கு வச்சிருக்கோமா?
<laughs> இதுல மேக்சிமம் எப்படியாவது பொருந்தும், கண்டிப்பா எல்லாருக்குமே ஓரளவுக்கு செட் ஆகி வரும். இதுல ஒரு எழுபது சதவீதமாவது பொருந்தணும். எழுபது சதவீதம் பொருந்தினால்தான் அந்த தம்பதிகள் அப்படி இருப்பாங்க, அல்லது ஒரே டக்க போரா தான் இருக்கும். ஏன்னா ஏன்னா இன்னைக்கு நம்ம கம்ப்யூட்டர் யுகத்துக்கு வந்திருக்கோம், இன்னைக்கு ஏன் பொருத்தம் பார்க்கணும், இன்னைக்கு தான் நம்ம எங்கேயோ இருக்கோமே, படிச்சுட்டோமே அப்படி இப்படின்னு. இன்னைக்கு தானே டைவர்ஸ் நிறைய நடக்குது.
ஆமாம்.
அப்ப இன்னைக்கு தான் பொருத்தம் பார்க்கணும். டெக்னாலஜி வளர வளர மனிதனுக்கு தான் என்கின்ற அகம்பாவம் அதிகமாகி கொண்டே போகும். அப்ப தான் என்கின்ற அகம்பாவம் அதிகமாக அதிகமாக பொருத்தம் பார்க்க வேண்டியது இன்றைய கலியுகத்தில் தான் பார்க்கணும். பொருத்தம் இல்லையா கல்யாணமே பண்ணாதீங்க. கல்யாணம் பண்ணி அவஸ்தைப்படுறதை விட கல்யாணம் பண்ணாம சன்னியாசியா சந்தோஷமா வாழ்ந்துட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு தான் இருக்கு. இன்னும் இருபது ஆண்டுகளில் ஒருவருக்கும் திருமணம் நடக்காது. நான் சொல்றது ஒரு அதிர்ச்சி ரிப்போர்ட்டா இருக்கும். நீங்க ஒண்ணுமே இல்லை, பெரிய பெரிய ஜவுளி கடைகள்லாம் நீங்க போய் கேளுங்க. நான் வந்து பெயர் குறிப்பிட்டு விரும்ப விரும்பல. பெரிய பெரிய ஜவுளி கடைகள்ல வேலை பார்க்கக்கூடிய வேலைக்காரர்களை கூப்பிட்டு விசாரியுங்கள். நூத்திற்கு எழுபது பேருக்கு கல்யாணம் முடியல. எல்லாரும் நாற்பது ஐம்பது வயதை தொட்டவர்கள். தன்னுடைய சுக துக்கங்களை எல்லாம் மறைச்சுக்கிட்டு, தன்னுடைய ஆசைகளை எல்லாம் தனக்குள்ளே அடக்கி வச்சுக்கிட்டு ஒரு அடிமையாக வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இது நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச விஷயம், அனுபவபூர்வமா நான் பார்த்த விஷயம். இது இல்லாம எவ்வளவு ஃபீல்டுல எத்தனை பேர் இருப்பாங்க. இன்னைக்கு ஐடி ஃபீல்டு எடுத்துக்கோங்க, அதுல உடனே என்ன எடுத்த உடனே டைவர்ஸ் தான். இன்றைக்கு பெண்களுடைய மனநிலைகள் முழுவதுமாக மாறிவிட்டது.
டைவர்ஸுக்கு காரணம் ஆண்களா பெண்களா சார்?
இதுல வந்து இப்போதைக்கு நம்ம குறிப்பிட்டு சொல்வதா இருந்தா டைவர்ஸுக்கு காரணம் பெண்களை தான் சொல்ல வேண்டியிருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டா,
ஆச்சரியமா இருக்கு சார்.
ஆமா, ஏன் அதை நம்ம சொல்ல வேண்டியிருக்குன்னா, ஒரு ஆணினுடைய மனநிலை, ஒரு ஆணினுடைய செயல்பாடு இயற்கையாகவே எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு இடத்துல ஒரு ஆணை கொண்டு வச்சுட்டு நீங்க ஒரு இடத்துல என்னென்ன சம்பவங்கள் நடக்குதுன்னு நீங்க கேதர் பண்ணீங்கன்னா, அவனால் வெளி உலகில் நடக்கக்கூடிய அந்த வெளி உள்ள தவறுகள் மட்டும்தான் தெரியும்.
ஆனா ஒரு பெண்ணை கொண்டு உட்கார வச்சீங்கன்னா அந்த உள்ளுக்குள்ள என்ன தவறு நடக்குங்கிறத அவ ஈஸியா அப்சர்வ் பண்ணிடுவா. இது இயற்கையாகவே அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மூளை.
அதனால தான் அந்த ஏஜ் டிஃப்ரென்ஸில் கல்யாணம் பண்ணுறாங்க.
ஆமா,
பெண்களுக்கு குறைந்த வயதும் ஆண்களுக்கு வந்து ஒரு ஐந்து வயதோ ஆறு வயதோ மூத்தவரையும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க.
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஒரு ஆணுக்கு முப்பது வயசுன்னு வச்சுக்கோங்க, ஒரு பெண்ணுக்கு இருபது வயசுன்னு வச்சுக்கோங்க. அந்த பெண்ணுக்கு நாற்பது வயது ஆணினுடைய மூளை வேலை செய்யும்.
அந்த அளவுக்கு மெச்சூரிட்டி லெவல் இருக்கும்.
மெச்சூரிட்டி ஜாஸ்தி. அவங்க வந்து லைஃபோட முடிவை தான் எதிர்பார்ப்பாங்க. ஒரு ஆண் வந்து ஒரு முப்பது வயது நாற்பது வயது கடந்த ஆண் கிட்ட போய் நீங்க கேட்டு உங்களுடைய விஷயத்தை பத்தி அவன்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு உங்க வாழ்க்கையை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டா இன்னும் ஐயாயிரம் வருஷம் வாழ்ற மாதிரி பேசுவான். இன்னும் ஐயாயிரம் வருஷம் வாழ போறேன், நான் அதை செய்ய போறேன், இதை செய்ய போறேன், நான் அப்படி பண்ணி அப்படி பல்ட்டி அடிச்சு இப்படி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி அவன் பெருசா பேசிட்டு இருப்பான். அதே இது ஒரு முப்பது வயது பெண்ணிடம் போய் கேளுங்க, நாற்பது வயது தொடுவதற்குள் அவளுடைய அந்திம காலத்தை பத்தி யோசிச்சுட்டு இருப்பான். நமக்கு வயசானா என்ன செய்யணும், இங்க என்ன பண்ணணும், ரிட்டையர்மெண்ட் லைஃப் என்ன பண்ணணும், முடிவை நோக்கி பயணிப்பாள் பெண். அவன் ஆரம்பத்தை ஆரம்பிச்சுட்டு அவன் வயசு இளமையா இருக்கிற மாதிரி ஃபீலிங்லேயே இருப்பான். சாவுறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் தொழில் பண்ணணும்னு கேட்பான். என் நண்பர் ஒருத்தர் ஒரு நண்பர்கிட்ட கடன் கேட்டார். அவருக்கு வயசு ஐம்பத்தி ரெண்டு. அவர்கிட்ட அவர் ஒரு கோடீஸ்வரர். இந்த கடன் கேட்டவரும் கோடீஸ்வரராக இருந்து இழந்து தோத்தவர் வாழ்க்கையில. அவர்கிட்ட அவர் கே கேட்கிறாரு, சார் எனக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபா வேணும், நான் ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ண போறேன். காலையில ஒரு பதினோரு மணிக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு பணம் ஏற்பாடு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில பதினோரு மணிக்கு பண்ண சொன்னோன்னா இவர் ரொம்ப, ஏன்னா கோடீஸ்வரர்களுடைய நட்பு எப்படி இருக்கும். அப்போ இவர் ஃபோன் பண்றதுக்குள்ள அந்த கடன் கொடுக்குறேன்னு சொன்னவர் ஃபோன் பண்ணிட்டார். வாங்க சார், நான் ஒன்று கேட்டால் தப்பா நினைக்க மாட்டீங்களான்னு கேட்குறார். என்ன கேளுங்க, உங்களுடைய வயசு என்னன்னு. ஐம்பத்தி ரெண்டு. குழி தோண்டி படுக்கிற வயசுல பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றேன்னு சொல்றீங்க, நான் யார்கிட்ட போய் என் காசை கேட்கறது அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். அப்படி ஆண் தன்னை எப்பொழுதுமே இளமையாக நினைத்து கொண்டே இருப்பான். ஆனால் பெண் இன்சூரன்ஸ் போடணும், பேங்க்ல சேவிங்ஸ் வைக்கணும், நகை செஞ்சு வைக்கணும், எல்லாம் அவளுடைய டெப் தன்னுடைய காலத்திற்கு பிறகு என்ன என்பதை நாற்பது வயதுக்குள்ளே முடிச்சிருவா.
இதைத்தான் பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்கிறாங்க.
<laughs> இதுதான் பெண் புத்தி பின் புத்திங்கிறாங்க. இது இது மட்டும் இல்லாம பெண் சைடு உள்ள மைனஸும் பிளஸும் நம்ம ஏன் சொல்ல வேண்டியிருக்குன்னா, பெண்கள் வந்து என்ன நினைக்காங்கன்னா, அந்த காலகட்டங்கள்ல பெண்கள் வந்து புரிந்து வாழ்ந்தார்கள். எப்படின்னா, ஒரு மரம் செழித்திருக்கிறது, அந்த மரத்தினுடைய தளதளப்பாக இருக்கக்கூடிய இலையினுடைய மேல் பரப்பு தான் ஆண், அடி வேறாக இருக்கக்கூடியதான் பெண். என்ன நடக்குதுன்னா, இப்போ உள்ள பெண்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லாருமே வ- வராங்க, எல்லாரும் அந்த மரம் தளதளப்பா இருக்குது, சூப்பரா இருக்கு, குளுமையா இருக்கு, கொஞ்ச நேரம் நின்று இளைப்பாறிட்டு போகணும்னு இந்த மரத்துக்கு நன்றி சொல்லிட்டு போறாங்க. வேறு நான் இருக்கிறேன், என்னை யாருமே மதிக்கிறது இல்லையே, நான் யாருக்கும் தெரிய மாட்டேங்கிறேனே, நான் கீழே இருக்கிறதுனால தானே நான் தெரிய மாட்டேங்கிறேன், என்னை மேல மாத்தி வைங்கன்னு கடவுள்கிட்ட முறையிடுறான்.
அதான் ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலையும் ஒரு பெ- பெண்ணோட சக்தி இருக்குன்றது இதுதான்.
ஆமா, அதாவது அந்த மரத்து நிழலில் இருந்தவர்களுக்கு தெரியும், அந்த வேரால் தான் மரம் நிற்கிறது, அந்த மரத்தால் தான் நாம் இளைப்பாறுகிறோம் என்று எல்லாருக்கும் தெரியும். ரெண்டும் ஒண்ணுதான், வேரும் மரமும் ஒரு குடும்பம் தான். ஆனா இன்றைய பெண்கள் நினைக்கக்கூடியது என்னன்னு கேட்டா, என் வேற தூக்கி மேல வைங்க, அந்த இலைகளை தான் தூக்கி கீழே வைங்க அப்படிங்கிறாங்க.
தலையில தலையில இருக்கு.
தலைகீழ வைக்க சொல்றாங்க. தலைகீழ கடவுள் வைக்கிறார். மேல இருக்க வேரும் காயுது, கீழே போன மரமும் காயுது, தரிசாயிடுது.
ஏன்னா மண்ணோட தொடர்பு இல்லாம போகுது, தண்ணி அங்க படலை அப்படின்றதுனால அது தொடர்பு இல்லாம போயிடுது.
இன்றைய பெண்கள் இந்த தத்துவத்தை உணராமல் நான் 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 நான்னு தான் தலையில தானே மண்ணள்ளி போட்டுக்கிற ஒரு நிலைமை தான் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம என்ன நடக்குன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் எல்ல அந்த காலத்துல பெண்களுக்கு ஏன் இடையில உரிமை கொடுத்தாங்க அப்படின்னா, ஒரு கணக்கு வழக்கு பார்க்கணும், ஒரு வியாபாரத்துல இருக்கிறோம், மனைவி படிச்சிருந்தா ஒரு சப்போர்ட்டா இருக்கும், குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கு அதை பத்தியான நாலேஜ் வேணும் அப்படிங்கிறதுக்காக பெண்களை படிக்கிறதுக்காக அனுமதிச்சாங்க. அது ஒரு கட்டத்துல இன்னைக்கு எங்க வந்து நிக்குதுன்னா, நீயும் வேலைக்கு போற, நானும் வேலைக்கு போறேன், நீயும் சம்பாதிக்கிற, நானும் சம்பாதிக்கிறேன், நான் மட்டும் ஏன் வீட்டுல வந்து வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு போக்கு வருது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு டைவர்ஸுக்கு மிக முக்கிய காரணமாக பெண் வீட்டை சேர்ந்தே சார்ந்தே பெண்கள் வாழ நினைக்கிறார்கள். பெண்களோட வீட்டு பக்கத்துல ஆம்பளை கூட்டு போயிடணும், அங்கேயே வீடு எடுத்திருக்கணும், அவர்கள் சொந்தத்தோட கூடி குலாவணும், அந்த பெண் சொந்தத்தை சார்ந்தே ஆண் வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இங்கதான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. ஆனா இயற்கை நீதி என்ன? இயற்கை நீதி ஆணை சார்ந்து, ஆண் வீட்டை சார்ந்து, ஆண் குடும்பத்தை சார்ந்து அப்படிதான் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. திடீர்னு இந்த ட்விஸ்ட் அடிக்கும்போது யாராலையும் ஜீரணிக்க முடியவில்லை. இதை எந்த பெண்ணுடைய அம்மாவும் ஒத்துக்கொள்வதில்லை. அது மட்டும் இல்லாம அந்த பெண்களை பெற்றெடுத்த அம்மாக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டுட்டோம், நாங்கெல்லாம் சுடிதார் கூட போட உரிமை இல்லாம இருந்தோம், நீ என்னெல்லாம் போட்டு அனுபவிக்கிறியோ அனுபவி, நீ எங்கெல்லாம் போவியோ போன்னு சொல்லி முழு சுதந்திரத்தையும் கொடுக்கிறார்கள். முழு சுதந்திரமும் தவறாக பயன்படுத்தப்படுகிறது. ஆகினால இனி வரக்கூடிய காலங்களில், இனி இருபதே ஆண்டுகள் தான், ரொம்பெல்லாம் கிடையாது. இருபது ஆண்டுகளுக்கு பிறகு டீ கடை மாதிரி அங்கங்க முதியோர் இல்லம் தான் இருக்கும். நீங்க வேணா பாருங்க. ஏன்னா யாரும் கல்யாணம் பண்ண போறது கிடையாது.
அவன் அவன் தனியா வாழ்வான், பணத்தை சம்பாதிப்பான். அதே மாதிரி லேடிஸும் தனியா வாழ்வாங்க. குழந்தை பிறப்பு நின்று போயிடும். தனியா வாழ்ந்துட்டு தனக்கு முடியாத காலத்துல பணத்தை கொண்டு போய் செட்டில் பண்ணிட்டு முதியோர் இல்லத்துல சேர்ந்துருவாங்க. இதுதான் நடக்க போகுது. ஒரு நூறு ஆண்டுகளுக்கு பிறகு மனித இனம் இருக்காது. ஏன்னா கல்யாணம் பண்ணி குழந்தை பிறந்தா தானே இன விருத்தி அடையும், ஆட்டோமேட்டிக்கா குறையும். கவர்மெண்டே ஒரு காலத்தில் நான்கு குழந்தை பெத்துக்குங்க, அஞ்சு குழந்தை பெத்துக்கோங்கன்னு சொல்லி நிதியெல்லாம் கொடுக்கக்கூடிய காலகட்டம்லாம் இன்னும் வரப்போகுது. ஏன்னா
வெளிநாடுகள் சிலவற்று இதை ப இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த அந்த டேஞ்சர்ஸ் அங்க ஆரம்பிச்சாச்சு. அதனுடைய எஃபெக்ட் இங்க வரும். இன்னும் பத்து இருபது ஆண்டுகள்ல இந்தியாவில் பெரிய அளவில் வரும். ஏன்னா உங்களுக்கு தவறா சொல்றேன்னு நினைக்க வேண்டாம். ஒரு பெண் இயற்கையாக நடந்து செல்லும் பொழுது எப்படி நளினமாக இருக்கிறது, அதே ஒரு அரவாணி பெண் போல் தோற்றமிட்டு நடந்து செல்லும் போது எப்படி இருக்குது, கொஞ்சம் நளினம் ஜாஸ்தியா இருக்கும். ஏன்னா தன்னை பெண்ணாக நினைத்து கொள்ள வேண்டும் என்கிறதுக்காக அந்த நளினம் கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருக்கும். அப்போ இந்த கிராமப்புறத்தில் ஒரு இந்தியன் கல்ச்சரில் வாழ்ந்த வாழ்ந்த அந்த பெண்கள் திடீர்னு ஒரு ஆடம்பரத்தையும் ஒரு அந்நிய நாட்டு மோகத்தையும் பார்க்கும்போது ரொம்ப மிகைப்படுத்திப்பாங்க. தன்னை ரொம்ப மாடர்னா காட்டிக்கணும், தன்னை ரொம்ப இது பண்ணிக்கணும். பெண் தாங்க உயிர் மூச்சு. குடும்பத்துல பெண் சரியில்லைன்னா குடும்பம் இதாயிடும். அந்த நிலைமைக்கு நம்ம இப்ப வந்துட்டோம். இனி கொஞ்சம் குடும்பமா வாழக்கூடிய சூழ்நிலைகள் கொஞ்சம் கஷ்டம்தான். இருப்பினும் ஒரு சில பெண்கள், ஒரு சில குடும்பங்கள் இன்னமும் அந்த கலாச்சாரத்தை விடாம பிடிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால ஏதோ கொஞ்சம் வண்டி ஓடுது. இது ஒரு இருபது ஆண்டுகளுக்கு ஓடும். அதன் பிறகு இந்த கல்ச்சர்ஸே மாறிடும். காலம் என்பது மாற்றம் தானே. உங்களுக்கு வந்து அந்த காலத்துல இருந்த மாதிரி நம்ம இப்ப இல்லை. நம்ம தாத்தா கால் காலத்தில் வாழ்ந்த வாழ்க்கை இப்ப இல்லை, அப்பா காலத்தில் வாழ்ந்த வாழ்க்கை இப்ப இல்லை, இனி நம்ம காலத்துல வாழ்ந்த வாழ்க்கை இனி இல்லை. அவங்க வாழ்ந்தது எப்படி? ஏரி குளங்கள்ல குளிச்சாங்க தாத்தா காலத்துல, அப்பா காலத்துல பாத்ரூம்ல குளிச்சோம். இன்னைக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல இதெல்லாம் டிஷ்யூ பேப்பர் வரப்போதான் குளிக்கிறதுக்கு பதிலாக தொடச்சிட்டு போற மாதிரி. அதனால காலங்கள் மாறுது, மனிதனுடைய பழக்க வழக்கம் மாறுது. அதனால மனநிலைக்கு தகுந்தாற் போல டைவர்ஸும் நடக்குது. இதற்கு இடையில் இந்த ஜாதகம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில ஏதோ கொஞ்சம் குடும்பங்கள் நம்புறதுனால கொஞ்சம் அப்படியே பிடிப்புல இருக்குது. இதுவும் இன்னும் நாள் பட இந்த ஏஐ டெக்னாலஜி அது இதுன்னு வரப்போக காலங்கள் எல்லாமே மாறும்போது இதுவும் மாறும். அப்ப இந்த கண்டென்ட் உடஞ்சிருச்சுன்னா அந்த கலாச்சார சூழ்நிலைகள் சுத்தமா மாறிடும். அன்னைக்கு எது நினை இனி இனி வந்து அழிஞ்சுதான் தேரும். இனி இது திருத்தவோ யாருக்கும் போதனை பண்ணுறதுக்கோ எதுவுமே பண்ண முடியாது. எல்லாமே எல்லை மீறி போயாச்சு. இனி வந்து தானா அழிஞ்சு தானா திரு திருந்தினாதான் உண்டு. இனி ஒண்ணுமே பண்ண முடியாது. இதுதான் நிலைமை.